ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம் and welcome to my channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பதினெண் கீழ்கணக்கு அறநூல்களில் உள்ள நான்மணிக்கடிகையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நாலடியாரை பற்றி வீடியோ போட்டாச்சு, பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நான்மணிக்கடிகை new book plus old புக்கில் இருக்கிற கேள்விகள் அனைத்துமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயரில் நான்மணிக்கடிகையிலேருந்து tnpsc தரப்பில் கேட்ட கேள்விகள் அனைத்துமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேள்வி எண் ஒன்று, நான்மணிக்கடிகை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நான்மணிக்கடிகை என்னும் நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் இரண்டு, கடிகை என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கடிகை என்ற சொல்லின் பொருள் அணிகலன். ஆப்ஷன் ஏ சரியான பதில். கேள்வி எண் மூன்று, நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி நான்கு. ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் நான்கு, ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணியான அறக்கருத்துகள் கூறப்பட்டதாக கருதப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணியான அறக்கருத்துக்கள் கூறப்பட்டதாக கருதப்படும் நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் டி சரியான பதில். கேள்வி எண் ஐந்து, மனைக்கு விளக்கம் மடவாள் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? மனைக்கு விளக்கம் மடவாள் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் சி சரியான பதில். கேள்வி எண் ஐந்து, யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் டி சரியான பதில். கேள்வி எண் ஏழு, ஜியு போப் நான்மணிக்கடிகையில் உள்ள டேஷ் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஜியு போப் நான்மணிக்கடிகையில் உள்ள இரண்டு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அதாவது ஏழாவது பாடலையும் நூறாவது பாடலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் எட்டு, துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் ஒன்பது, நான் மணிகன் எனும் தொடரால் குறிக்கப்படும் நூல் எது? நான் மணிகன் எனும் தொடரால் குறிக்கப்படும் நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் ஏ சரியான பதில். கேள்வி எண் பத்து, நான்மணிக்கடிகை டேஷ் நூல்களுள் ஒன்று. நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆப்ஷன் சி சரியான பதில். கேள்வி எண் பதினொன்று, நான்மணிக்கடிகை எத்தனை அடிகளை கொண்டது? நான்மணிக்கடிகை நான்கு அடிகளை கொண்டது. ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் பனிரெண்டு, நான்மணிக்கடிகையின் பாவகை என்ன? நான்மணிக்கடிகை வெண்பா வகையை சார்ந்தது. ஆப்ஷன் ஏ சரியான பதில். கேள்வி எண் பதிமூன்று, நான்மணிக்கடிகை இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. நான்மணிக்கடிகை இயற்றப்பட்ட ஆண்டு கிபி நான்காம் நூற்றாண்டு. ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் பதினான்கு, நான்மணிக்கடிகையின் வேறு பெயர் என்ன? நான்மணிக்கடிகையின் வேறு பெயர் வைணவ இலக்கியம். ஆப்ஷன் சி சரியான பதில். கேள்வி எண் பதினைந்து, பிரித்தெழுதுக. நான்மணிக்கடிகை பிரித்தெழுதுனா நமக்கு எப்படி கிடைக்கும்? நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை. இதுதான் சரியான பதில். ஆப்ஷன் சி சரியான பதில்.
கேள்வி எண் பதினாறு, நான்மணிக்கடிகைக்கு உரை எழுதியவர் யார்? நான்மணிக்கடிகைக்கு உரை எழுதியவர் குணசாகரர் நச்சினார்க்கினியர். ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் பதினேழு, விளம்பிநாகனார் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர்? விளம்பிநாகனார் வைணவ சமயத்தைச் சேர்ந்தவர். ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் பதினெட்டு, நான்மணிக்கடிகை கூறும் கருத்துக்கள். நான்மணிக்கடிகை கூறும் கருத்துக்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க. பொய்யாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை. ஆப்ஷன் டி சரியான பதில், அனைத்தும் சரி. இந்த அனைத்து அறக்கருத்துக்களையும் நான்மணிக்கடிகை சொல்லுது. ஆப்ஷன் டி சரியான பதில். கேள்வி எண் பத்தொன்பது, நான்மணிக்கடிகையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல் யாரை பற்றி பாடப்பட்டுள்ளது? அதாவது எந்த கடவுளை பற்றி நான்மணிக்கடிகையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல் பாடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. திருமாலை பற்றி பாடப்பட்டுள்ளது. ஆப்ஷன் ஏ சரியான பதில். நான்மணிக்கடிகையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல் திருமாலை பற்றி பாடப்பட்டுள்ளது. ஆப்ஷன் ஏ சரியான பதில். கேள்வி எண் இருபது, ஜியு போப் நான்மணிக்கடிகையில் மொழிபெயர்த்த பாடல்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஜியு போப் நான்மணிக்கடிகையில் உள்ள ஏழாவது பாடலையும் நூறாவது பாடலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். ஆப்ஷன் ஏ சரியான பதில். கேள்வி எண் இருபத்தி ஒன்று, நான்மணிக்கடிகையில் எத்தனை கடவுள் வாழ்த்து பாடல்கள் உள்ளது? நான்மணிக்கடிகையில் இரண்டு கடவுள் வாழ்த்து பாடல்கள் உள்ளது. ஆப்ஷன் ஏ சரியான பதில். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, நான்மணிக்கடிகை குறிப்பிடும் நான்கு மணிகள் என்னென்னு கேட்டிருக்காங்க. முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். ஆப்ஷன் பி சரியான பதில். கேள்வி எண் இருபத்தி மூன்று, கடிகை என்பதன் பொருள் என்ன? கடிகை என்பதன் பொருள் தோல்வளை. ஆப்ஷன் பி சரியான பதில். கடிகை என்பதன் பொருள் தோல்வளை. கேள்வி எண் இருபத்தி நான்கு, விளம்பிநாகனார் எந்த காலத்தை சார்ந்தவர்? விளம்பிநாகனார் கடைச்சங்க காலத்தை சார்ந்தவர். ஆப்ஷன் சி சரியான பதில், கடைச்சங்க காலம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, காதல் புதல்வர்க்கு கல்வியோ கல்விக்கும் ஓதின் புகழ்ச்சார் உணர்வு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. காதல் புதல்வர்க்கு கல்வியோ கல்விக்கும் ஓதின் புகழ்ச்சார் உணர்வு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் டி சரியான பதில், நான்மணிக்கடிகை. கேள்வி எண் இருபத்தி ஆறு, விளம்பி என்பது டேஸ் பெயர். விளம்பி என்பது ஊர் பெயர். ஆப்ஷன் ஏ சரியான பதில், ஊர் பெயர். கேள்வி எண் இருபத்தி ஏழு, வெல்வது வேண்டின் வெகுளி விடல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வெல்வது வேண்டின் வெகுளி விடல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் பி சரியான பதில், நான்மணிக்கடிகை. கேள்வி எண் இருபத்தி எட்டு, நிலத்து அணியென்ப நெல்லும் கரும்பும் குலத்து அணியென்ப தாமரை பெண்மை நிலத்து அணியென்ப நாணம் தனக்கு அணியும் தான்செல் உலகத்து அறம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் டி சரியான பதில், நான்மணிக்கடிகை.
கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, நாகனார் என்பது இயற்பெயர். ஆப்ஷன் சி சரியான பதில். கேள்வி எண் முப்பது, கட்டுவடம் என்ற பொருளும் ஆபரணம் என்ற பொருளும் கொண்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கட்டுவடம் என்ற பொருளும் ஆபரணம் என்ற பொருளும் கொண்ட நூல் நான்மணிக்கடிகை. ஆப்ஷன் சி சரியான பதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு நான்மணிக்கடிகை பற்றி முப்பது கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த கேள்விகள் தான் tnpsc எக்ஸாம்ஸில் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. இதை தாண்டி கேள்விகள் வர்றது ரொம்ப கடினம். ஸோ நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அல்லது ட்வைஸ் இந்த வீடியோவை ரிப்பீட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேள்விகள் எல்லாமே புரியும். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு பழமொழி நானூறை பற்றி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.